ಒಂದೇ ವರ್ಷದ ಪಿರ ಕಾಂತಾರ ಪಂಪಿನ ಒಂದು ಪಿಕ್ಚರ್ ಬರ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಮಾತಿರ್ಲಾ ಐಕ್ ಮಸ್ತ್ ಬೆಂಬಲ ಕೊರಿಯ. ಕಾರಣ ಇತ್ತದ ಸೊಕಾಲ್ಡ್ ಹೀರೋ ಪಂಡಿನಕ ಅದಗಲ ಅಕುಲು ಭಾರಿ ಮಲ್ಲ ಫೇಮಸ್ ಆಕೊಂಡು ಇಡೀ ವಿಶ್ವವಿಖ್ಯಾತ ಆಕೊಂಡು ದೈವಾರಾಧನೆ ಸಂಸ್ಕೃತಿ ಇಡೀ ಪ್ರಪಂಚ ಪಂಡೇರು ಎಂಕ್ಲೆಗ್ಲ ಅಂದು ಮಾತೇರ್ಲ ಬೆಂಬಲ ಕೊರಿಯ ಪಿಕ್ಚರ್ ಭಾರಿ ಮಲ್ಲ ಹಿಟ್ಟ ಆ ಎಂಕ್ಲೆ ಖುಷಿ ಆಂಡ್ ಆಂಡ ಕಾಂತಾರ ಬತ್ತಿ ಬುಕ್ಕ ದೈವಾರಾಧನೆ ಪಂಪಿನ ವಿಚಾರ ಇನ್ನು ಬೀದಿಗೆ ಬದದು ಅವೇತೋ ಟ್ಯಾಬ್ಲು ಇನ್ನು ಪಂಜುರ್ಲಿ ವರ್ತದ ಯೇಸನ್ನು ಪಾಡುದು ನಲು ನಕಲುಳ್ಳೇರು ಅವೇತೋ ಗಣೇಶೋತ್ಸವ ವಿಸರ್ಜನಾ நாடக பிரதர்சன இட நிட்டு பூரா இட்லாராத நவமல் தப்புலின் பூராடகிப்பவனியரு பூரா மோனைக மண்ண பாடிய ரீல்ஸ் மல்பரிகு இன்ஸ்டாகிராமு பூரா ஷேர் ஆண்டு கொரகஜ்ஜ மந்திரேவத்தை வர்த்தை பஞ்சுலி பந்து வேஷனு பூரா கட்டருமல் யூட்டூபு பாடியர் மல்ல தந்தேனே அது போண்டு ಟ್ರೆಂಡ್ ಅಂದ್ ಮಲ್ತಿರ್ ಅವು ಎತ್ತೋ ಯೂಟ್ಯೂಬ್ ದ ಚಾನಲ್ ದೂ ಇಲ್ಲಿ ಕೊರಗಜ್ಜನ ಕಟ್ಟೆ ಇದೆ ಇಲ್ಲಿ ನಾವು ಕೊರಗಜ್ಜನ ಸ್ನಾನ ಮಾಡಿದ್ದೇವೆ ಇಲ್ಲಿಗೆ ಬನ್ನಿ ಇಲ್ಲಿ ಕರಿಗಂಧ ಸಿಗುತ್ತದೆ ಸಂಪರ್ಕಿಸಿ ಬಂದು ನಂಬರ್ ಲೆನ್ ಬೀದಿ ಬೀದಿಡಿನಿ ನಮ್ಮನ ದೈವಲು ನಲ್ಪುನೆ ಕಾಂಡ ಐಕ ಕಾರಣದಾದ ಅವು ಪಿಕ್ಚರ್ ಅತ್ತೆ ಇತ್ತೆ ಕಲ್ಜಿಗಾ ಪಂದ್ಬಿರು ಒಂದು ಪಿಕ್ಚರ್ ಬರ್ತಂಡ್ ತುಳುನಾಡ ದೈವಾರಾಧನೆ ಸಂರಕ್ಷಣಾ ವೇದಿಕೆ ತುಲು ಐ ತೊಟಿಗೂತೆ ದೈವಾರಾಧಕೀರ್ த்த பூரா ஆத்த பிரியூசர் ஐத்த டைரக்டர் அத்த ஹீரோ நக்கலிக மாத்தா ஃபோன் மல் அக்ளெட மனவி மல் ஆச்சர் டிப்பின ஒஞ்சி நேமத திருஷ்ய ெப்புலே பண்ணது தானி சுமன் துளுநாட் ரத்தே சரத் துளுநாட் ரத்தேக்கல பிரஷ்னல் பத்தின மூலத குலத்து பணது அண்ட் அர்ஜுன் நம்மார்த்தே அரேகொலியே ஆ நேம ஆ பிச்சர் டிப்பின அகத்தத்தை ஏனாய்த்தண்ட் அவேத்தோ முக்த துழுவேர் பிரீமியர் ஷோ தூயர் விதை நெட்ட அப்சார ஆத்த ஜி நிகழும் ஃபில்மு தூளை டீசை மல்ப்ளே பண்டேர் இஜ்ஜி எங்களை ஆ நேமத ஆத்திர கட்ட நமட்ட எங்களை ஃபில் தூர இஜி அர்ஜுனரே கேலவு துழுவேரு இஜ்ஜி பிச்சர் ஓவிய அபார ஆத்தஜி பண்டேர் பண்டா தைவ அல்ப உத்தன ரீத்தி நித்தலு சரி உண்ட் பண் அக்ளன ரிவீவா எங்குஜி அண்ட தைவன் ஆ பிச்சர் தீத்தின்னே தைவன் ஆச்சர் கத்து உண்டே தப்பு பணது எங்குல் பன்பின எங்குழுவாட் கட்டு கட்டளுள்ள நலிகை பரவே பம்ம தேர கட்டுன கோலன் ரஷித் ஜோகி பன்பின ஒவ்வொரு ஜாதி ஜனாங்க கட்டுவே பண்ணண்ட எல்லா எங்களை இல்லை கோலா அந்த போடு அர்ஜுன் காப்பி கட் எங்களை நீர் உத்தர கொர்டாக்கே ஈர ஃபோன் மல் தண்ட் ஈரட கேண்ட ஈர் பன்பர் எங்க நிகல் பாத்திர்னதால இஃபெக்ட் எல்லாம் ஆக்குஜி என்ன பிச்சர் பிரச்சார பண்பாருக அர்ஜுன் காப்பி காட்ரே நெனப்புதீலே எங்களு தைவாரா தைவத விசால எங்களுக் குத்தி கொடுத்துஜா இரேகெங்குளே கொடுத்துஜா பிரச்சார எங்குல தைவலே குத் எஞ்ச பிரச்சார எத்தோ நோடு அக்கொலு எஞ்ச ஆராதனை மல்து துழுவேர் பரோடு பன்பின விசாரவ தைவ் முடத்தினா எங்களை எத்தே ஒன்ஜு தெரியோன்னு துழுவேர தைவத கொடியடிட்டு கட்டு கட்டளை பிரகார ஏரா ஓரி தைவ கட்டினு ஒஞ்சு ஃபோட்டோ பாடி கூடே தாதா அப்புன்னா எங்க தெரிய அந்த தாய் பண்ணண்ட ஐநூ ஜாக கை முகியா ஆண்ட ஆ தைவன் கட்டு கட்டளை பிடது தைவத கொடி அடி அடிபுட் எண்ணிபூளை கொரந்தே ஓலா ஆயன் உண்டது ஓவா ஜனாங்க வேஷூஷண பாட்பது ஆயன் உண்டது ஐக்கு த்ரீ டி இஃபெக்ன இஃபெக்ட் மத்த கோரிப்பட்டுகு தூப்பின ஜனக் தாதாடு ஏர்லா கொட்டோலி வா பிச்சர் நன தும்பா நன ஏப்பல ஐந்நடைவரி அநாஹு பரிகு உண்துவன அதில் மாத்திர்ல ஒட்டது இ பிச்சர் தூவந்தே நமன தைவாரானை ஒரிப்பு நஞ்சின் போகா. நமஸ்காரா, சொல்மேல்.